12 <laughs> samaya <laughs> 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 அலி எடுக்க சாலி சலு இதே நிதி நிதி அந்த மக்கி முஞ்சு ஆக மக்கொந்த மக்க மக்கடி வைது மக்க மக்கோ எஸ் மக்கி அربي அரவகம் ஆக்கட்டேன் ஐயே என்னிடே வாஷிங் மெஷின் வாஷிங் மெஷின் காணவே இல்ல இல்ல எಷ್ಟ கொண்டு பக்கிட் டப்பி முட்டி எல்லாம் எட்டிடியா பிளாஸ்டிக் பக்கிட்ஸ் அது காணலவா ஹ ஹ கலగిள வாட்டனப்பா ஏ சூர்யா எதெல இல்லே ಹುಡುகா ஆ எதக்குமா எதுக்கு அதரடகட்டி எதெத நார்பரா இல்லே ಹುಡುகா ஏ என்ன எதெ பை இல்ல வாஷிங் மெஷின் காணவலது இல்லே இந்த கடே என்ன சாமான இல்ல எல்லாம்

மத்த நான் நஷ்டமே ஆட்டாடே கண்ட தடிய ஏன் நஷ்டிட்டு சும்னா திண்டாங்க ஏன்னா தோசை நான் அதுக்கவாப்பா நான் அல்ல உடுக்க மத்தி ஏன் கொடுங்க அங்கே அவலக்கி தரவா அவலக்கி அவ்வளக்கி நானு பூரி மாறிப்பா சாமான் நினப்பாஜி சந்தி தந்தில சந்தி தந்த மாடுதானே இது திண்ணு வல்லவல் வால்வல்ல நான் உப்பிட்டு மாத்திர வல்லஹா விஜூ மனிங் தர்ப்பா உப்பிட்டு வந்து உப்பிட்டு மாத்திர நான் பிசி மா நோட் தின உப்பிட்டு நோட் தாசிக்கிளிக் ஹாக்கி அந்த நோட் மொத்தம் உப்பிட்ட மாஜு ஏனப்ப

மனி யாரா இல்ல முன் பாக்லா தகுத இல்ல தகுதிலாகி தகுதே முன்னா தான த அப்பாஜிங்க அப்பாஜி அவரு போலீசாரி கரெக்டாக நெனப்பாட்ர மனிங்க இல்ல சோமு யாரும் அது எங்கார சமான் அதுவாக சோம ನೆನಪ್ ಮಾಡ್ಕೋ ಆ ಮುದುಕಿ ಆ ಮುದುಕಿ ಏನಾರು ಬಂದಿಲ್ಲ ನಮ್ಮ ಮನೆಗೆ ಇಲ್ಲ ಬಂದಿಲ್ಲಕ್ಕಿ ಆದ್ರೂ ಆ ಮುದುಕಿ ಹಂಗ ಕಳು ಪಳು ಮಾಡೋದಲ್ಲ ಊಟ ಅಷ್ಟ ಅದು ಕಣ್ಣ ಮುಂದೆ ಕಸೊಂಡ್ ಹೋಗಿಲ್ಲ ವಿನಃ ನಾವಿಲ್ದಾಗ ಅದು ತಗೊಂಡ್ ಹೋಗಿಲ್ಲಕ್ಕಿ ಆದ್ರೂ ಮಾ ಮನ್ನೆ ಬುದ್ಧಿ ಕಲ್ತೇವ್ ಅಂತ ಹೇಳಿ ಮತ್ ಸಿಟ್ಟಿಗೆ ಏನಾರ ಕದ್ದು ಮುಚ್ಚಿ ಏನಾರ ಬಂದು ತಗೊಂಡೋಗಿದ್ದಾಳ ಸಿಟ್ಟಿಗೆ ಇಲ್ಲಿ ಬಿಡು ಪಾಪ ಹಂಗಿಲ್ಲಕ್ಕಿ ಏನ್ ಮಾಡಕತ್ರಿ ಅಯ್ಯ ಬಾರ್ ಬಾರ್ಬೆ ಯಾಕ ಬೇ ಇಷ್ಟ ಗಾಬ್ರಿಯಾಗಿ ಏನಿಲ್ವಾ ಇವಾ ಬಾಗಲ್ ಮುಂದಿದ್ದು ಡ್ರಮ್ ಕೊಡ ಪ್ಲಾಸ್ಟಿಕ್ ಸಾಮಾನು ಬಕೆಟ್ ಎಲ್ಲಾ ಕಳ್ಮಾರ್ಕೊಂಡು ಹೋಗ್ಯಾ ನೋಡ ಯಾವ ಏನೇ ஏன்பேகோ களவாகி மண்ணோதோடேயா எல்லா தகுதி டிஜூரியாவிட டிஜூரியான